நான் முதல் தடவையாக பார்லமன்றம் போகிறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறேன். அதில் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் மாலையர்கட்டு, சின்னவத்தை போன்ற எங்களுடைய எல்லை கிராமங்கள் நியாயமாக எங்களுக்கு உதவி செய்தது எங்களோட அரசியல் வளர்ச்சிக்கு. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி காலத்திலையும் சரி, பிறகு வந்த ஜனாதிபதி தேர்தல், மாகாண சபை தேர்தலெல்லாம் எங்களுக்கு உதவி செஞ்சீங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் வெற்றியை பெற்றோம். நடக்க இருக்கிற பாராளுமன்ற தேர்தலையும் உங்களோட வாக்குகளை எங்களுக்கு செலுத்தி மிகப்பெரிய வெற்றியில் பங்குதாரர்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்க. குறிப்பாக மாலையர்கட்டை பொறுத்த வரைக்கும் பல அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் முயற்சி எடுத்து செய்து வந்திருக்கிறோம். மின்சாரம், வீதி புனரமைப்பு போன்ற பல விடயங்கள் நாங்கள் செய்திருக்கிறோம். குறிப்பாக மாலையகட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இப்பயும் வீதி கட்டமைப்பும், குறிப்பாக இந்த பக்கத்தில் வர பாலமும், இந்த பன் ரோட், அதே போல் இங்கே இருக்கிற காணி பிரச்சனை தான் முக்கியமாக தீர்த்து வைக்கப்பட வேண்டிய விஷயங்கள். இது எங்களுக்கு நீங்கள் சொல்ல தேவையில்லை. நான் கடந்த காலங்களில் வந்தேன், பார்த்தேன், செய்தார் சொன்னால் அதுக்கான ஒரு அதிகார மையத்துக்கு எங்களால் போக முடியாமல் போனது. ஆனால் திரும்பவும் இந்த முறை அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. இந்த வாய்ப்பை நாங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேணும். குறிப்பாக நீங்கள் ஒரு சிறிய கிராமமாக இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள். நீங்கள் பயப்படாமல் அச்சப்படாமல் ஏனைய பிரச்சாரங்களுக்கெல்லாம் அடிபணியாமல் நீங்கள் இந்த முறை வெத்திலைக்கும் ஏழுக்கும் மூன்றுக்கும் அஞ்சுக்கும் விருப்பமாக மூன்று பேருக்கும் அழிங்க. அதில் நிச்சயமாக நாங்கள் மூவர் வாரத்துக்கான முயற்சியில் இறங்குறோம். அந்த முயற்சி பலிக்க வேணும். இல்லையே எங்களுடைய கட்சிக்கு கிடைக்கிற ஒரு ஆசனத்தையாவது நாங்கள் நிச்சயமாக நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் என்பதில் உறுதியான அசைக்க முடியாத நாங்கள் நம்பிக்கை வச்சிருக்கிறோம். ஆகையால் இந்த முறை அரசாங்க சார்பிலே நாங்கள் நிச்சயமாக எம்பியாக வந்து அமைச்சரை பெற்றுக்கொள்வது உறுதி. மட்டக்களப்பு மாவட்டத்தை எங்களுடைய தலைமைத்துவத்திலே கட்டி எழுப்ப போவது உறுதியான விடயம். அந்த அடிப்படையில் நாங்கள் மாலையர்கட்டை கடைசி வரைக்கும் மறக்க மாட்டோம். நிச்சயமாக எல்லை கிராம அடிப்படையில் உங்களுடைய வாய்க்கால் பிரச்சனைகள், வீதி பிரச்சனைகள், பாடசாலை போன்ற பல விஷயங்களை நாங்கள் தீர்த்து தருவதற்கு முயற்சிகள் எடுத்து நிச்சயமாக செய்து கொடுப்போம். அதை நீங்கள் நம்பி எங்களுக்கு வாக்களியுங்கள். எல்லை கிராமங்கள் இருக்கிறோம் என்கிற அச்சம் இல்லாமல் நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பகுதியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நாங்கள் சிங்கள மக்களோடு ஒரு இணக்கப்பாடான வாழ்க்கையை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இந்த இணக்கப்பாடு வாழ்க்கையை குலைக்க வேண்டும் என்கிற சாராரும் பலர் இருக்கிறார்கள். நாங்கள் அப்படியல்ல. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இந்த மாகாணத்திலே இணக்கப்பாட்டு அரசியல் என்றால் என்ன, முஸ்லிம்களோடு சிங்களோடு எப்படி இணைந்து அரசியல் செய்து அதிகமாக தமிழர்களுக்கு அபிவிருத்தி செய்வது என்கிற ஒரு விடயத்தை இந்த மண்ணுக்கு அறிமுகப்படுத்திய நாங்கள். அதன் பின்னர் தான் இங்கு எல்லோருமே வந்தார்கள். ஜனநாயகம் வந்தது, அபிவிருத்தி வந்தது, நிம்மதி வந்தது, மரணங்கள் குறைந்தது, தமிழுடைய பிறப்பு வீதமும் கூடியது, கல்வி வீதமும் பொருளாதார வீதமும் கூடியிருக்கிறது. இவற்றை செய்து கொடுத்து விட்டு நாங்கள் இன்று மீண்டும் வந்து பார்லமெண்டத்துக்கு அங்கீகாரம் தாருங்கள் என்று உங்களுக்கு கேட்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும். இதிலே எங்களுடைய சாணக்கியன் அவர்கள், வெள்ளையர்கள் போன்றவர்கள் பல கருத்துக்களை சொன்னார்கள். அந்த கருத்துக்கள் எல்லாம் உண்மையிலேயே நகரப்புறங்களிலும் அடர்த்தியாக தமிழர்கள் வாழுகிற, குறிப்பாக தமிழ் தேசியத்திலே ஊறி போயிருக்கிறவர்கள் நாங்கள் அதிகமாக அதிகமாக பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் எல்லை கிராமங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இணக்கப்பாட்டு அரசியலிலே தேவைகளை பூர்த்தி செய்கிற மக்களின் அடிப்படையிலே நீங்கள் அபிவிருத்திக்காகத்தான் வாக்களிக்க வேண்டும். அதுதான் உங்களுடைய தேவை. தேவை உள்ள மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மார்க்கமும் வழியும் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு வரைக்கும் மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதி அவர்களுடைய காலத்தில் எங்களுடைய இந்த பாதை தான் அதை கொண்டு சேர்க்கும் என்பதை நீங்கள் மறந்து விடாமல் நிச்சயமாக வாக்களியுங்கள். உங்களுக்கான பணிகளை நாங்கள் செய்வோம். நீங்கள் செய்வது ஒரு நாள் பணி. பதினாலாம் தேதி காலையில் போயிட்டு ஒரு அரை மணி தேரத்து வேலை. நாங்கள் வந்து இங்கே மைக்குக்கு முன்னால் உங்கள்கிட்ட பேசிட்டு நாங்கள் வீதி போடாமல் பாலம் போடாமல் விட முடியுமா? முடியாது. அது மாத்திரமில்லை, நாங்கள் விடுதலை போராட்ட காலங்களில் இந்த எல்லை கிராமங்களிலே பதுங்கியதும் ஓடியதும் சுரியில் விழுந்ததும் எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது, மறக்கவில்லை. அந்த அடிப்படையில் எங்களுடைய கிராமத்தை பாதுகாக்க முடிந்தோம். அது வேறு விதமாக இப்பொழுது அரசியல் ரீதியாக பாதுகாத்து கட்டியெழுப்புகிற பொறுப்பை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தாய்மார்களே, பெரியவர்களே, தங்கைமார்களே, நீங்கள் மனமுகந்து வெற்றிலை சின்னத்துக்கும் ஏழுக்கும் ஐந்துக்கும் மூன்றுக்கும் இந்த வாக்குகளை இடுங்கள். அடுத்த விடயங்களை எல்லாம் நாங்கள் நித்திரை முழிச்சு நாங்கள் வாகனம் ஓடி உங்களுக்கு பெற்றுத் தருவோம். அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையில் நீங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய கட்சியையும் எங்களுடைய ஆதரவாளர்களையும் ஊடாக எங்களை சந்திப்பதாக இருந்தாலும் சரி, ஏனைய விடயங்களை நாங்கள் அதை நிச்சயமாக நாங்கள் பெற்றுத் தருவோம். அதுபோன்று சின்னவத்தை போன்ற கிராமங்கள் மலையகத்திலேயும் இப்பொழுதுதான் கல்வி ரீதியான உயர்ச்சி மெல்ல மெல்ல வருகிறது. இந்த உயர்ச்சியை நாங்கள் தொடர்ந்தும் கொண்டு போய் அதேபோன்று கல்வி ஊக்குவிப்பதற்கு நிச்சயமாக படித்த இளைஞர் ஜோதிகளுக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு, அரசு வேலைவாய்ப்பிலே முன்னுரிமை கொடுப்போம். அதுவும் நிச்சயமாக எங்களோடு இணைந்து செயலாற்றி பணியாற்றி எங்களுக்காக பாடசாலைகளிலே போலிங் தேர்தல் முகவர்களாக சென்றவர்களுக்கெல்லாம் நாங்கள் முன்னுரிமை அளிப்போம்ங்கிற செய்தியை உங்களுக்கு சொல்லி, நீங்கள் மறக்காமல் நம்பிக்கையோடு வெத்திலைக்கும் விருப்பங்களுக்கும் வாக்கு செலுத்துகின்றன உங்களோட அன்பாக கேட்டு.